SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு முரா வளர்ப்பு கன்றுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு கன்றுகளும் எங்கே இருக்குது, என்ன மாத வயதில் இருக்குது, இது எல்லாமும் பார்க்கலாம். எதுக்காக அந்த முரா வளர்ப்பு கன்றுகளை அடிக்கடி போடுறோன்னா, நிறைய வில்லிங் இருக்குது, நிறைய நண்பர்கள் முரா வளர்ப்பு கன்றுகளாகவே கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்காகவே இந்த கன்றுகள் வந்து விற்பனைக்கு வாரத்தில் ஒரு முறையாச்சும் ஒரு 2 கன்று 4 கன்று அந்த மாதிரி போட்டுட்டு வராங்க. ஸோ இந்த ரெண்டு கன்றுகளுக்கான டீட்டெயிலையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதலாவதாக இந்த ரெண்டு கன்றில் பெருங்கன்றோட டீட்டெயிலை பார்க்கலாங்க. இந்த பெருங்கன்றுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, 13 மாத வயதுடைய ஒரு முரா வளர்ப்பு கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ஒரு நல்ல ஒரு அருமையான ஊக்கமான கன்றாக சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல பெருங்கன்றாக இருக்குது, நல்ல நீளத்தில் பக்காவான கன்றாக இருக்குங்க. இந்த கன்று மாடாச்சுன்னா சரியான சைஸுக்கு வரும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ஒரு நல்ல ஒரு வளர்ப்பு கன்று பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ரெண்டு கன்றும் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். ஸோ நிறைய நண்பர்கள் வளர்ப்பு கன்றாக வாங்கி அதை வந்து மாடாக்கி சேல்ஸ் பண்ணுறாங்க, இல்லை சிலர் வீட்டு தேவைக்காக வச்சுக்கிறாங்க. ஸோ அது மாதிரியாக பயன்படுத்தக்கூடிய நண்பர்கள் இந்த ரெண்டு கன்றும் நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கன்றுகள் இரண்டும் விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது, எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாரு. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும், மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த கன்றுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் 32,000 ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஜோடி கன்றுகளுமே நல்ல தரத்தில் அமைஞ்சிருக்குங்க. இதுதான் மொதல் கன்றுக்கான டீட்டெயில். நம்ம இரண்டாவது கன்றுக்கான டீட்டெயிலையும் பார்க்கலாம். கண்டிப்பாக ரெண்டு கன்றுகளும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வாங்க ரெண்டாவது கன்றோட டீட்டெயிலை பார்க்கலாம். இரண்டாவது கன்றுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, நல்லா நங்குற மாதிரி நச்சுன்னு இருக்கக்கூடிய அருமையான ஒரு முரா வளர்ப்பு கன்றுங்க. இந்த கன்றுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு 11 மாத வயதுடைய வளர்ப்பு கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த இரண்டு கன்றுகளுமே நல்ல ஒரு பால் வர்க்கமான தாய் மாட்டிடமிருந்து வாங்கின கன்று அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான கன்று, அதில் என்ன சந்தேகமும் கிடையாது. ஸோ கன்று வளர்க்கக்கூடிய நண்பர்கள் தாராளமாக நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸோ இந்த கன்றுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 23,000 ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த கன்று நல்ல ஒரு ஊக்கமான கன்றாக இருக்குங்க. நல்ல கை கால் ஊக்கத்தில் இருக்குது. நல்ல ஒரு முறா எருமையாக வரும் அப்படின்னு சொல்கிறாருங்க. அருமையான கன்றாக இருக்குது. விருப்பம் இருந்தால் நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். ஸோ டிரான்ஸ்போர்ட் வசதி நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி எல்லா ஏரியாவுக்குமே அவைலபிள் தான். இல்லை நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட் இருந்தால் கூட நீங்கள் கன்று தான் எடுக்கிறீங்க, நீங்கள் தாராளமாக வந்து பார்த்து கன்றுகளை தாராளமாக எடுத்துகிட்டு போகலாங்க. விலையை அனுசரித்து கொடுக்கலான்றாரு. 32,000 ஒரு கன்று, மொதல் கன்று. ரெண்டாவது கன்று 23,000 விற்பனை விலையில், ஜோடி விலையில் 55,000 விலையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல பொறுப்பான சாதுவான கன்றுகளாகவே இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கோங்க. தயவுசெய்து வீடியோவை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.